ஆத்தோரம் பூத்த மரம் ஆன அடங்கு மரம், கிழக்கலையா கூடு கட்டி கிளியடையும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூ விழுந்த மணல் வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா. சிறுக்கி மக பாவாடை சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டி விட, பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நினைவிருக்கா. மருதாணி வச்ச விரல் மடங்காம தான் இருக்க, நாசமா போற நடுமுதுகு தான் இருக்க, சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்ச கதை நினைவிருக்கா. கருவாட்டு பானையில் சிறுவாட்டு காசு எடுத்து கோனார் கடை தேடி குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவிருக்கா. வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நினைவழிக்க, வெள்ளி துருவல் போல வெள்ளை மணல் பளபளக்க, கண்ணாம்பூச்சி ஆடையில கால் கொலுசு நீ தொலைக்க, சூடுவப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக, ஏன் காலு கொலுச எடுத்து உனக்கு மாட்டி விட்டு ஏன் வீட்டில் நொக்கு பத்தேன் ஏண்டி நினைவிருக்கா. ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டுல சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம், ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்காலத்தியா வாழ சம்மதிச்சோம் நினைவிருக்கா. ஆடு கனவு கண்டா அருவ அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது, எப்படியோ பிரிவானோம் இடி விழுந்த ஓடானோம், இருபது வயசோட இருவேறு திசையானோம். தண்ணி இல்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, வரட்டூரை தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, ஓம் புள்ள ஓம் புருஷன் ஓம் பொழப்பு உன்னோட, என் புள்ள என் புருஷன் என் பொழப்பு என்னோட. நாளும் கடந்துருச்சு, நர கூட விழுந்துருச்சு, வயித்துல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு, ஆத்தோரம் பூத்த மரம் ஆன அடங்கு மரம், போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு, அடி பெண்ணே நினைவிருக்கா என்று முடித்திருப்பார் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள்.